ஆமென். இப்போ கொஞ்ச நாட்களாகவே நம்ம சரௌண்டிங்ஸ்லையும் நம்ம சோஷியல் மீடியாலையும் பேசப்படுற ஒரு டாபிக் வந்து என்னென்னா, law of attraction, positive conf confession, ஈர்ப்பு விதி, ஆஹ், அதுக்கப்புறம் இல்லை தமிழில் என்ன சொல்லுவாங்க, நேர்மறை பேச்சுன்னு நினைக்கிறேன், I don't know. அதாவது நல்லதே பேசினா நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஆமே. அது உலகத்தார் பேசுகிறது. நம்ம அப்படி பேசினா நமக்கு தானாகவே பணம் வந்து நம்ம பேங்க்கில் விழும். நம்ம நம்பணும். நம்ம நல்லது நம்பினா தான் நமக்கு நல்லது நடக்கும். கெட்டது நம்பினா என்ன க- நடக்கும்? கெட்டது நடக்கும். அவங்க அவங்க அவங்களே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது நம்ம பல வருஷங்களுக்கு முன்னாடியே பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. உன் வா வாயில தான் என்ன இருக்குது, வல்லமை இருக்குது. உன் வாயின் வார்த்தையில தான் ஜீவனும் மரணமும் இருக்குன்னு வேதத்திலேயே போட்டிருக்கு. ஆமென். நம்மளும் இப்போ கொஞ்ச நாட்களாகவே அதை பற்றி தான் தியானிச்சுட்டு வரோம். அதை பற்றி தான் நம்ம மெசேஜ் கேட்டுக்கிட்டே வரோம். நெகட்டிவாக பார்க்காதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. ஆமென். உலகத்தார் என்ன பண்ணுறாங்க, அவங்க உலகத்தின் வார்த்தைகளை பேசுகிறாங்க. நம்ம தேவனுடைய வார்த்தைகளை கன்ஃபெஸ் பண்ணுறோம். அவருடைய வார்த்தைகளை தான் நம்ம நம்புகிறோம். அவருடைய வார்த்தைகளை பார்க்கிறோம். அதுக்கு தான் வல்லமை. உலகத்தில் பேசுகிற வார்த்தைகளுக்கு வல்லமை இல்லை, நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு வல்லமை. ஆமென். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல விஷயங்களை பார்த்து நம்ம கட்டளையிட போகிறோம். வெறும் பேச மட்டும் போகிறதில்ல, கட்டளையிட போகிறோம். ஆமேன். எப்பத்தா திறந்துடு என்று சொல்ல போகிறோம். பல கதவுகள் நம்ம முன்னாடி அடைக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு திறந்துடு அப்படின்னு கட்டளையிட போறோம். ஆமேன்.